வெள்ளருக்கன் வேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா வெள்ளருக்கன் நிறைய நிறையத்துல விற்பாங்க வெள்ளரிக்கன் சிலை விநாயகர் சிலை அந்த சிலை நிறைய விற்பாங்க வெள்ளரிக்களை இப்ப செஞ்சு வெள்ளரிக்கன் செடின்றது எல்லா இடத்துலையுமே எல்லா பகுதியில் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஈஸியா கிடைக்கும் அதில் வெள்ளரிக்கன் ரெண்டு கலரா இருக்கும் வெள்ளருக்கன் தான் தேவை இது முழுக்க முழுக்க ஒரு குபேரனுடைய அருள் பெற்ற ஒரு மூலிகை அது ஆக்சுவலா மூலிகை அதுல வடக்கு பார்த்த வேர் கண்டிப்பா எல்லாத்துலயும் கிடைக்கும் இதுக்கு நாலு லட்சத்தில தேவையில்லை இருந்தாலும் பயன்படுத்துங்க தயவு செஞ்சு பயன்படுத்துங்க வடக்கு பார்த்த வேரை எடுத்து நம்ம எல்லாம் மளிகை கடையில் போனீங்கன்னா நாட்டு மந்த கடையில் தாயத்தை கிடைக்கும் எம்பி தாயத்தை கிடைக்கும் அந்த வேரை அடைச்சி வச்சு நீங்க தாராளமாக ஆண்கள் வந்து அண்ணா கடையில் போட்டு பயன்படுத்துங்க கண்டிப்பாக ஒரு குபேரனுடைய அருள் முழுசா அவளுக்கு கிடைக்கும் அந்த வேருக்கு இப்போ தன்மை உண்டு வெள்ளரிக்கன் வேருக்கு அது வடக்கு பார்த்த வேருக்கு அவ்வளவு தன்மை உண்டு இதுக்கு நாலு நட்சத்திரம் தேவையில்லை இந்த டைம் தான் எடுக்கணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எப்போ ஒன்றா இதை எடுத்து ஆண்கள் பயன்படுத்தணும் பெண்கள் இடுப்பில் கட்ட முடியாது அவங்க பூஜை அறையில் வச்சு வணங்கினவர சொல்லுங்கள் அந்த சக்தி எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பண சம்பந்தமான விஷயத்தை அது ஈர்த்து எடுத்து கொடுத்துரும் ஏன்னா முழுக்க முழுக்க அந்த வெள்ளரிக்கன் வேறுன்றது அது வடக்கு பார்த்து வேறுன்றது குபேரனுடைய அருள் பெற்றது நீங்கள் குபேரில் நேரடியாக போய் வணங்க தேவையில்லை அந்த வசியத்தன்மைன்றது இயல்பாவே அந்த விஷயத்துக்கு உண்டு வெள்ளைய சிறப்பு நீங்க தெரியும் அபரிதமான சக்தி கொண்டு அமைப்பது எல்லாமே பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி நமக்கு உண்டு நம்ம அதை பயன்படுத்தும் போது நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ தேவைக்கேற்ப அதிகமாக கிடையாது தேவைக்கேற்ப நினைக்கிற விஷயத்தை அது ஈர்த்து கொடுக்கும் பணத்தை தங்க வைக்கும் இப்ப அந்த வேற அப்படியே பீரோல வைங்க நீங்க அதிகமாக பயன்படுத்துகிற புழக்கத்தை வைங்க இப்படி பயன்படுத்துங்க ரொம்ப அற்புதமாக நீங்கள் நாடிலும் பாருங்க ஒரு பத்து பதினாலயே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் உங்கள் தேவைக்கு பணம் வந்து கையில் தங்கும் பணம் வரும் தங்கணும் போய்விடாதில்ல தங்கணும் கண்டிப்பாக இது வந்து நூறு சதவீதம் வேலை செய்யும் ஏன்னா இது எதுவுமே நம்ம சொல்ல சித்தர்கள் மறைபொருளாகவும் நேரடியாகவும் மறைமாவும் எழுதி வச்சு போயிருக்கோம் நம்ம அதை பயன்படுத்துகிறோம் இல்லை இப்போ அடுத்து பெண்களுக்காக சொல்கிறேன் இந்த பெண்கள் இந்த இந்த வேரை வச்சு வணங்கி வாங்க பெண்கள் முக்கியமாக குடும்பத்துக்கு நிர்வகிக்கிறவங்களும் அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்ஃபுல்லாக அவங்க தான் இருக்குது நம்ம தான் சம்பாதிச்சு கொடுத்தாலும் அதை எல்லாமே நேர் பார்க்கக்கூடிய தன்மையும் மற்ற எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு தான் உண்டு அவங்களுக்கு குறிப்பா அந்த ஸ்ரீசக்கரம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஸ்ரீ சக்கர கேள்விப்பட்டிருக்கீங்களா அதை கண்டிப்பா பெண்கள் பயன்படுத்தணும் நிறைய இடத்துல வந்து இந்த சக்கரத்தை இவங்க பயன்படுத்தணும் அவங்க பயன்படுத்த தெரிஞ்சு அந்த மாதிரி எந்த விதிமுறையுமே எந்த சித்தர்களையுமே சொல்லலை அதுல பெண்கள் குறிப்பா தயவு செஞ்சு உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் பண உறவு அதிகரிக்கணும் கல்வி செல்வம் நல்லா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை இந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க அது குறிப்பா ஒன்பது வேலைக்கிழமை நீங்க உண்மையிலே மனசார நினைச்சு எனக்கு நல்ல பண உறவு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க உங்க கையால பூஜை பண்ணுங்க பெண்கள் உங்க கையால நீங்களே பூஜை பண்ணணும் ஒன்பது வேலைக்கிழமை சப்போஸ் சிறீ சக்கர கிடைக்கலங்க அப்படின்னும் போது வழக்கிழமை பிள்ளையார் பிடிச்சு வைப்போம் இல்லையா அந்த மாதிரி மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதையே சிறீ சக்கரமாக நினைச்சு ஒன்பது வியாழக்கிழமை நாலு கிழம கிடையாது கிடையாது பாத்தீங்கன்னா வேலைக்கிழமை சொல்லிட்டேன் நேரம் கிடையாது எந்த நேரத்துல தோடுதோ அந்த நேரத்துல பூஜை ஆரம்பிங்க ஆனா ஒன்பது வேலைக்கிழமை பண்ணணும்